இளைஞரணி எழுச்சி நாயகன் சிறந்த தலைவர் விஜய் அவர்கள் 16ஆம் தேதி அன்று இங்கே வருகை தர இருக்கிறார்கள். இன்று வாரி மஹால் அருகாமையில் இருக்கிற இந்த சர்வே நம்பர் இந்த இடத்தை நாங்கள் முதலில் வழங்கினோம். அதற்கு அனுமதி கேட்டோம். இப்போது அதற்கு அனுமதியை பொறுத்தவரையிலும் இன்னும் மறுக்கப்பட்டதாக எங்களுக்கு கடிதங்கள் வரவில்லை. ஆனால் பத்திரிகை செய்திகள் மறுக்கப்பட்டதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் துறையை கேட்கின்ற போது அதுபோன்ற கடிதங்கள் நாங்கள் அனுப்பப்படவில்லை, யாருக்கும் அது போன்ற தகவல் கொடுக்கப்படவில்லை. அப்படி மறுக்கப்பட்டால் உங்களுக்கு மட்டும்தான் கடிதங்கள் முதலில் எழுதுவோமே தவிர பத்திரிகையில் வருகிற செய்திகள் எங்கள் மூலமாக வெளியிடப்படவில்லை என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
சார், மக்கள் எத்தனை இடங்கள் பேசி முடிக்கல.
இருந்தபோதிலும் அதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்கின்ற வகையில் மாற்றிடமும் அவர்களுக்கு தருவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு கடிதங்கள் இப்போது வழங்க இருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய டோல்கேட் இருக்கின்ற இடத்தில் விஜயமங்கலத்திற்கு அருகாமையில் 16 ஏக்கர் நிலங்கள் அவர் வருகின்ற பிரச்சார கூட்டத்திற்கும் வாகனங்கள் அங்கே வருகிற போது அதற்கு பாதுகாப்பாக வருகின்றவர்களுக்கு இடத்தை ஒதுக்குவதற்கு 10 ஏக்கர் நிலங்களும் அந்த கடிதங்களை இப்போது கொடுக்க இருக்கிறோம். ஆகவே பத்திரிகையில் வந்த செய்திகளை கேட்கின்ற போது காவல்துறையின் மூலமாக நாங்கள் எந்த கடிதமும் மறுப்பும் சொன்னதாக எங்கள் துறையிலிருந்து வெளியிடப்படவில்லை என்று கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே மாற்றிடங்கள் நாங்கள் எச்சரிக்கையாகவே மாற்றிடம் ஒன்றை தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டு அதற்கான கடிதங்களை கூடுதலாக நாங்கள் தருகிறோம். ஆகவே இந்த கூட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த பகுதியில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அவருடைய சுற்றுப்பயணம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு மாத காலத்திற்கு பிறகு எழுச்சி பயணமாக அந்த பயணம் அமையும். ஒன்றும் ரிஜெக்ட் பண்ணல, பிரச்சனை இருக்குது.
சரி சார், பரிசீலனை.
ஒன்று ரெவன்யூ பீப்புள் பார்க்கணும், வீடோடி பார்க்கணும், நாங்கள் எவ்வளோ பேர் கொண்டு வரோம் எங்கள் கடிதம் கேட்கணும். பிறகு தான் அது உண்டா இல்லையாங்கிற முடிவு செய்யப்படும்.
சார், க்ரௌட் எவ்வளோ?
கிரௌடை பொறுத்தவரையும் கட்சியை சார்ந்தவர்கள் 10,000 பேருக்கு, மற்ற பொதுமக்கள் எவ்வளோ பேர் வருகிறார் என்பது அன்றைக்குத்தான். நாங்களே எச்சரிக்கையாகவே நாங்கள் அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். பல இடங்களிலே 2 இடங்களை தேர்வு செய்து கொடுப்பது வழக்கம். அந்த வழக்கத்தின் அடிப்படையில் நாங்கள் தந்திருக்கோம். நாங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற கடிதத்தில் 12 மணி 6 மணி வரையிலும் கேட்டிருக்கிறோம் அனுமதி. ஒரு நாட்களுக்கு முன்னால் அவர் புறப்பட்டு வருகின்ற வழியில் சென்னையிலிருந்து புறப்படுகிற நேரம்.